பெரியார் குறித்து சீமான் அவர்கள் அவதூறா பேசிட்டாருன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியில இருந்து அப்படியே கூண்டோடு போய் திமுகவில் கட்சியில போய் சேர்றாங்க அப்படின்னு சொல்லி செய்திகள்லாம் வருது. இப்படி பேசுனதுனால தான் இப்போ பரவாயில்ல திமுகவுக்கு ஆட்கள்லாம் சேர்ந்துருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு விழாலாம் வைக்கிறாங்க, ஐம்பத்தோரு பேர் நாம் தமிழ் கட்சியிலேருந்து வராங்க அப்படின்னு சொல்லி மூவாயிரம் உறுப்பினர்கள் திமுகவில் இணைகிறாங்கன்னு சொல்லி ஒரு விழாலாம் எடுக்கிறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
அதான் நான் நம்பலை. மூவாயிரம் பேர் ஒரு கட்சியில் ஏது?
இல்லை, அவர் கட்சியிலேருந்து ஐம்பத்தோரு பேர் திமுகவில் இணையிறது மூவாயிரம் பேர் அப்படின்னு சொல்றாங்க.
அதை அதை ஏன் அதோட சேர்த்து சொல்றீங்க?
அப்படி சொல்லி செய்திகள் வருதுங்கிறேன்.
அதை அதிலிருந்து தெரியுதா நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு அவரை காப்பாற்ற பார்க்குறீங்க? அவர்கிட்ட இருந்து போனது ஒரு ஐம்பது பேர், அவர்கிட்ட இருந்து மொத்தமே இருந்தது ஒரு நூறு பேர், அதில் ஐம்பது பேர் போயிட்டான். அந்த ஐம்பது பேர் எதுக்காக இருந்தாங்க? இவர் ஒரு சினிமா டைரக்டர், என்னைக்கா சினிமா எடுத்தாங்க அதில் நமக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குங்கிறதுக்காக பின்னாடி நின்னவங்க தான். அந்த இது வந்து இந்த விஜய் வந்ததில் அது அடிபட்டு போச்சு. இவரோட பெரிய ஆக்டர், அவரை பிடிச்சா இன்னும் ஈஸியாக போயிடலாம். இவர் ஒரே ஒரு படம் தான் எடுத்திருக்காரு, மற்றபடி சினிமாவுக்கு இவருக்கு கூட தொ எந்த தொடர்பும் இல்லைங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். ஒரே ஒரு சினிமா தான் எடுத்தார். அதுக்கப்புறம் அவர் சினிமாவில் அவர் இருந்ததாக தெரியல. அந்த சினிமா என்ன படம்னு எனக்கு இன்றைக்கி ஒன்றும் பேர் தெரியல, அது என்ன படம்னு கூட தெரியல. சார் டைரக்டர் டைரக்டர்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. பாரதி ராஜா ஒரு தடவை ஆமாம் என்கிட்ட இருந்தார் அப்படின்னு சொன்னதை வச்சு தான் நான் நம்பினேன். இல்லாட்டி நான் நம்ப அவர் சினிமாவில் இருந்தாராங்கிறது கூட எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கிட்ட இவங்க நம்பிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. விஜய் வந்த உடனே சரி சரி அவர்கிட்ட போயிட்டா பெட்டர்னு சொல்லி பாதி பேர் கிளம்பிட்டாங்க. மீதி பேர் சரி இது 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 வேலைக்கு ஆகாது, டெபாசிட் கூட வாங்காத கட்சியில் உட்காந்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணோம்னு சொல்லிட்டு பிழைக்கிற கட்சிக்கு போயிட்டாங்க. அவ்வளோதாங்க. அது நீங்கள் எப்படி செய்தி போடுங்க? அவர் கூட இருந்தவங்களில் வந்து ஐம்பது பேர் தான் போனாங்க. திமுகவில் மூவாயிரம் பேர் சேர்ந்தார்கள், அதில் சீமான் அப்படிங்கிற மாதிரி செய்தி போட்டு அது மூவாயிரம் பேர் சீமான் கட்சியிலிருந்து போன மாதிரி ஒரு பெருமையை உண்டாக்கு. அது உங்களுக்கு சீமான் மேலே உங்களுக்கு இருக்கிற காதலை வெளிப்படுத்துது.
அவர் என்ன சொல்றாரு, முப்பத்தி ரெண்டு இயக்கங்களோட கூட்டணியில் இருக்கிறவங்க வந்து இப்போ தனியாக இருக்கக்கூடிய ஒருத்தவங்க நான் தனிச்சு தான் போட்டிடுவேன் அப்படின்னு சொல்றவங்களை வந்து நீங்க எதிர்க்கிறதுக்கு என்ன வீரம் இருக்குன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு.
அப்போ அப்போ ஏன் நீ நிற்கிற? உனக்கு தான் தெரியுது இல்லை, முப்பத்தி ரெண்டு பேர் வந்து உன்னை எதுக்குற அளவில் நீ இருக்கிறன்னாக்கா நீ இப்போ தான் உன்னை பெரிய ஆளுன்னு கட்டிக்கிறியா? உன்னை உன் கூட கூட்டணிக்கு யாராவது வந்தாங்களா? யாராவது சீமான் வீட்டை கதவை தட்டி ஐயா எப்படியா என்ன கூட்டணியில் சேர்த்துக்கன்னு சொல்லி இவர் நிராகரிச்சாரா? யார் போனா? மீடியாவை தவிர யூடியூப்பை தவிர வேறு யார் அவர்கிட்ட போயிருக்கிறார் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு அனாதை அவர், ஒரு அனாமதேயம். மீடியாக்களை வந்து யூடியூபுக்காரர்களால் பெரிதாக்கப்பட்ட ஊதப்பட்ட ஒரு பலூன், அது வெடிச்சு போச்சு, அவ்வளோதான்.
உங்க கட்சியில இருந்து இப்போ திமுகவில் போய் சேர்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னது கூட எங்க கட்சியில இருந்து யாரெல்லாம் வேலைக்கே ஆக மாட்டாங்கன்னு சொல்லி நாங்கள் நீக்கினவங்க தான் அங்கே போய் சேர்றாங்க, அதனால ஒன்றும் இழப்பு இல்லைங்கிற மாதிரி தான் அவர் பேசுறாரு.
அது அதுதான் இந்த செய்தியை கூட அவர் தான் விட்டுருப்பார். இந்த செய்தி கூட நீங்கள் தான் இருக்கீங்களா பப்ளிசிட்டி கொடுக்கறது, உங்களை வச்சு விட்டுருக்காரு.
என் கட்சியிலேருந்து நிறைய பேர் விலகலாம். உன் கட்சியிலேருந்து விலகிறதுக்கு ஆளுங்க இருந்தாங்கிறது தான் என் கேள்வி. ஏன்னா எப்போ பார்த்தாலும் நீ நீ நின்றுக்கிட்டு இருக்கும்போது உன் பின்னாடி நிற்கிற அந்த பத்து பேர் இன்னும் உன் கூட தான் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே ஆட்கள் தான் நிற்கிறாங்க. அதில் வேற மாற்றத்தையே பார்க்குறீங்க.
இப்போ நீங்கள் முன்னாடி பேசும்போது இப்போ இடைத்தேர்தலில் ஈரோட்டில் வந்து நாம் தமிழர் கட்சி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. இப்போ நடுவில் அவங்களுக்கு வந்து என்னதான் அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக இருந்தாலும் அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ வந்து விஜயோட கூட்டணி, விஜய் என் தம்பி அப்படின்னு சொன்னதுனால தான் அவ்வளோ வாக்கு வந்து அவருக்கு கிடைச்சிது. இப்போ வந்து அந்த வாக்கெல்லாம் கிடைக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருது. அது எப்படி பார்க்குறீங்க?
என்னமோ இந்த இந்தியாவில் வந்து தேர்தல் வந்து மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் எங்கள் காலத்தோட முடிஞ்சு போச்சுங்க. மகாராஷ்டிராவில் என்ன நடந்தது?
இப்போ ஏன் ஓட்டெல்லாம் போடுறாங்கல்ல சார்?
மகாராஷ்டிராவில் என்ன நடந்தது? இந்த தொகுதி வேற, ஒவ்வொரு தொகுதியிலும் பெரிய ரகலம் நடக்குதில்லை, இன்றைக்கி நடக்குதில்லை. நாங்கள் ஓட்டே போடல, எப்படிடா ஜெயிச்சான்னு கேட்குறாங்கல்ல. பதிலே வரலையே, இன்னைக்கு வரல வரலையே.
ஆனால் தமிழ்நாட்டில் அந்த மாதிரி எதுவும் நடந்த மாதிரி தெரியலையே.
தமிழ்நாட்டை இது ஒன்று நான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னன்னா தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்ததுன்னு காட்டுறதுக்காக சில இடங்களை வச்சுருக்காங்க. விந்திய மலைக்கு கீழே அவங்க வந்து பாஜக வந்து பெருசாக கவலைப்படுறதில்ல. இவங்க எப்படி போட மாட்டாங்கன்னு தெரியும், இங்கே போட்டாலும் நம்ப மாட்டாங்கன்னு தெரியும். மகாராஷ்டிராவில் மாட்டிக்கிட்டாங்க. அந்த ஊர் ஜனங்க கேட்குறாங்க, ஒரு ஓட்டு நாங்கள் போடல, எப்படி நீ ஜெயிச்சேங்கிறாங்க. மோடி வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. ஆட்சி அமைக்க முடியல, ஆட்சி அமைச்சாலும் அவங்களால செயல்பட முடியலையே.
இப்போ ஈரோட்டில் அது நடக்குங்கிறீங்களா?
ஹீரோ இப்போ ஈரோட்டில் வந்து இந்த க நிச்சயம் பெரியாரை தாக்கி பேச்சு ஜெயிச்சேன்னு அனௌன்ஸ் பண்ண பிறகு என்னங்க பண்ண முடியும்? அரசியல் சட்ட பாதுகாப்பு தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது.
ஆனால் இப்போ பாஜகலாம் புறக்கணிக்கிறாங்க. இப்போ இந்த ஒரு சீட்டு ஜெயிச்சு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ஒரு சீட்டு இல்லை. இதில் வந்து அவங்க பப்ளிசிட்டியே என்னன்னா, பெரியாரை தாக்கி பேசிவிட்டு பெரியார் மண்ணிலேயே நாங்கள் ஜெயித்தோம், திரா திராவிடங்களுடைய வீழ்ச்சி தொடங்கி விட்டதுன்னு காட்டுறதுக்கு தான் இவ்வளவு செய்கிறாங்க.
ஆனால் இப்போ பெரியாரியத்தையோ திராவிடத்தையோ எதிர்த்து அங்கே வந்து ஜெயிச்சிட முடியுங்கிற ஒரு நம்பிக்கை எங்கேருந்து வருதுங்கிறது தான் கேள்வி.
தேர்தல் ஆணையம் கையில் இருக்கும், என்ன வேணாலும் நடக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை பற்றி பேச போறீங்களா? ஏங்க, ஒரு ராகுல் காந்தி நிற்க விடாமல் பண்ணுறதுக்கு என்னமோ ஒரு வார்த்தை சொன்னார்னு சொல்லி அவருக்கு உடனே சபாநாயகர் சொல்லி ப வாய் பேச்சு முடிக்கிறதுக்குள்ளார ப பதவியை நீக்கம் செய்து அவருக்கு தேர்தலில் நிற்க விடாமல் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் ஓம் பிர்லா பண்ணார், ஞாபகம் இருக்குல்ல? அதை தான் ராகுல் காந்தி கேட்டார் பார்லிமெண்ட்டில். ஒரு எதிர்கட்சி தலைவனான என்னையே இந்த பாடுபடுத்தினே நீ சாதாரண மக்களை என்ன படுத்த மாட்டேன்னு கேட்டபோது ஓம் பிர்லா மேன்னு உட்காந்துக்கிட்டு இருந்தார். மூஞ்சுக்கு முன்னாடி கேட்டார். ஒரு எதிர்கட்சி தலைவனாக இருந்து இவ்வளோ சக்தி வாய்ந்த என்னையே நீ இந்த பாடுபடுத்தியிருக்கேன்னா, ஐம்பது மணி நேரம் தொடர்ந்து அமலாக்கத்துறை வந்து விசாரிக்குது.
அறுபது வழக்குகளுக்கு மேலே வரிசையாக சொல்றார். இவ்வளவும் போட்டேன் மேலே. நான் வந்து இப்போ உட்காந்துருக்கோம் முன்னாடி. ஒரு எதிர்கட்சி தலைவனே இந்த பாடுபடுத்துறான்னு நீ சாதாரண ஜனங்களை விட்டு என்ன பண்ணியிருப்பேன்னு கேட்டார். பதில் இல்லையே. மூஞ்ச பே பேயறிஞ்ச மாதிரி உட்காந்துட்டு.
ஆரிய எதிர்ப்பு தான் திமுகவோட கொள்கையில இருக்கு அப்படின்னா, நீங்க வந்து எங்க ஆரியத்தை எதிர்க்கிறீங்க? ஆரியரை தான் கூட்டு வந்து உங்களுடைய கட்சி ஒரு எலெக்ஷனுக்கு நீங்க ஸ்ட்ராட்டஜிஸ்டாவே அவரை தானே வச்சு வேலையே பண்றீங்க அப்படிங்கிறாரு.
ஆக சீமான் வந்து எந்த வருஷம் பிறந்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிறந்தாரா, இல்லை தொண்ணூறில் பிறந்தார், இல்லை ரெண்டாயிரத்தில் பிறந்தார்?
அதுக்கு முன்னாடி தான் பிறந்திருப்பாரு.
அவருக்கு ஒரு ஐம்பத்தெட்டு வயசுங்கிறாங்க, அறுபது வயசு.
அதுக்கு முன்னாடி
மாமியாரோட பெருசா பெரியவருங்கிறாங்க. கேள்விப்பட்ட அளவில் அவங்க மாமியார் இவரோட சின்னவருங்கிறாங்க. ஐம்பத்தி ஏழாம் வருஷத்துலேருந்து இப்படி தான் ஜெயிச்சாங்களா அவங்க? ரொம்ப சாமர்த்தியமாக கேட்டதா நினச்சிக்கிட்டு நீங்களும் வேற அதை கேட்குறீங்க. இதுக்கு நான் வேற பதில் சொல்ல வேண்டியிருக்குது. அதே எம்ஜிஆர் பாட்டு தான், பைத்தியக்காரன் பத்தும் சொல்லுவான்னு போகட்டும் விட்டு விடுதான். இல்லை, இந்த கேள்விக்கு உங்களுக்கே பதில் தெரியாது. என்னைக்கு இந்த மாதிரி இந்த இவனுங்கெல்லாம் அந்த அந்த ஒரு ஆள் என்ன ஒரு எலெக்ஷனையே நான் நினைத்தால் நினைச்ச மாதிரிலாம் மாற்ற முடியும்னு சொல்லி இப்போ ஒரு ஆள் பொழப்பு நடத்திக்கிட்டு இருந்தானே, ஆ ஆ பிரசாந்த் கிஷோர், அந்த ஆள் சொல்லி தான் கட்சி நடந்ததா? அந்த ஆளை இங்கே கூட்டிகிட்டு வந்தது யார் தெரியுமா? அண்ணா திமுக. எங்கள் கல்லூரியில் தான் அந்த ஆள் வந்து முதல்ல பேசினார். என்னை பற்றி கேள்விப்பட்டு என் பக்கமே அந்த ஆள் வரல. என் ரூமுக்கு அடுத்த ரூம் இதில் தான் ஹாலில் தான் நடக்குது மீட்டிங். என்ன என் பக்கமே வரல, நான் ஏதாவது மாட்டிட போகிறேன்னு வந்தது அண்ணா திமுக கூப்பிட்டு வந்தாங்க. இங்கே வந்து சுச்சுவேஷனை பார்த்தாரு, திமுக தான் ஜெயிக்கும் தெரிஞ்சவொன்னு கம்ப்ளீட்டாக மாற்றிக்கிட்டு திமுக போயிட்டு. இது அப்போ தான் நான் சொன்னேன், திமுக காரர்கிட்ட சொன்னேன், வந்த இந்த ஆளை நம்பிக்கிட்டு காசை கொடுக்காதீங்க, இந்த ஆள் வந்தது அதுக்கு வந்தார், சுச்சுவேஷனை பார்த்தாரு, திமுக ஆதரவாக இருக்குது, இதுக்கு போனோம்னு நம்ம மாட்டிக்கோன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து சொல்லி என்னால் தான் ஜெயிச்சேன்னு கிளைம் பண்ணி நல்லா காசு பண்ணிட்டார். அப்புறம் கண்டுபிடிச்சிட்டாங்க இவர் ஒன்றும் இல்லைன்னு. அப்புறம் தானே கட்சி ஆரம்பிச்சார், காணாம போயிட்டார் பிர பிரசாந்த் கிஷோர்.
பிரசாந்த் கிஷோர்.
அது மாதிரி அந்த சீசனில் ஒரு அஞ்சாறு பேர் வந்தாங்க. இவங்க சொல்லி ஒரு எலெக்ஷன் நடந்துருனாக்கா அப்புறம் மக்கள் வந்து என்னங்க, இவ்வளோ நாள் கட்சி நடத்தணும்னா பைத்தியக்காரனா?
இப்போ எலெக்ஷனுக்கு வந்து இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் தேவையில்லை.
அப்படியெல்லாம் நடக்கும்னாக்கா அர்த்தமே இல்லைங்க. கணிப்புகள் சொல்லலாம், கருத்து கணிப்பு எடுக்கலாம். கருத்து கணிப்பு எடுத்து இப்போ பிரணாய் ராயெல்லாம் இருந்தாங்க, அவங்க துல்லியமாக சொல்கிறாங்கன்னு அப்புறம் தானே எல்லாம் சேர்ந்து அவரை ஒழிச்சு கட்டாங்க.
அவர் அவரும் அந்த இன்னொருத்தர் தேசாயின்னு ஒருத்தர், ரெண்டு பேரும் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு சமயத்தில் வந்து ஆளுங்கட்சிக்கு எகேன்ஸ்ட் அது வராதுன்னு சொல்லி சொன்னதுனால தானே பிளான் பண்ணி அவரை வெளியே துரத்துறாங்க. அதெல்லாம் அந்த வெளிநாடுகள்லாம் கருத்து கணிப்பு போட்டால் அப்படியே நடக்குங்க. இங்கே கருத்து கணிப்பே இது பண்ணாங்க. அதுக்கு நாங்கள்லாமே ஒரு காரணமாக இருந்தோம். நான் ஒரு டிவியில் இருந்தபோது திமுக தான் வெற்றி பெறும்னு சொல்லிட்டு அதிமுக வரவே வராதுங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு போட்டாங்க. அப்போ நான் இருந்த அந்த டிவியினுடைய ஓனர் வந்து ப அதிமுகவை சேர்ந்தவர். அவர் வந்து என்கிட்ட கேட்டார், சொன்னார், என்ன பண்ணலாம் அப்படின்னாரு. நாம் ஒரு கருத்து கணிப்பு போடலாம் அப்படின்னு நாங்கள் போட்டோம். அதிமுக தான் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தொகுதி வாரியாக ஆண் வாக்காளர்களோ பெண் வாக்காளர்களோ கேட்டதில் வந்து இவ்வளோ பேர் வந்து திமுகவுக்கு இவ்வளோ பேர் இதுன்னு சொல்லி அப்போ அப்படியே எப்படி அது கருத்து கணிப்பு வரும் அப்படிலாம் போட்டு நாங்கள் ஒன்று போட்டோம். இப்படியெல்லாம் பண்ணி பண்ணி கருத்து கணிப்புகளை வந்து ஒரு போலியாக்கி விட்டோம். அப்புறம் மோடி வந்ததுக்கப்புறம் கருத்து கணிப்பை வந்து இஷ்டத்துக்கு போட்டு மேனிப்புலேட் பண்ணி பண்ணி கருத்து கணிப்புக்கும் மக்களுக்கு தேர்தல் முடிவுகளுக்கும் சம்மந்தம்லாம் பண்ணார். கருத்து கணிப்பில் என்ன தெரியுதுன்னா மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு தெரியுது. வாக்கு எந்திரம் தான் முடிவு பண்ணுது கடைசியில். வாக்கு எந்திரம் யாருக்கு போடுதோ அதுதான் முடிவாகுது.
அதான் எக்ஸிட் போல்ல வர்றது கூட ரிசல்ட் அப்போ இருக்கு, மாறிடுது.
இன்னைக்கு வரல என்னைக்கு இங்கே வந்து பா பாஜக ஜெயிக்கணும் எந்த கருத்து கணிப்பு இங்கே சொல்லியிருக்கு? அவங்க அவங்களுடைய கருத்து கணிப்பு இந்தியா டுடே போன்ற அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தால் அந்த இவங்களே எதிர்த்து தான் போட்டாங்க. அது ஏன்னா மீறி வருதுன்னா என்ன அர்த்தம்? வாக்கேந்திரம் அவங்க கையில் இருக்குது. வாக்கேந்திரமும் அமலாக்கத்துறையும் அவங்க கையில் இருக்கிறவர்களும் அவங்கள அசைப்பதுங்கிறது அவ்வளோ சொல்லலாம். அதை வச்சு தான் நான் சொல்கிறேன், ஈரோடு தேர்தல் வந்து அவங்க கையில் இருக்குது. அதுக்கு ஆதாரம் உடனடியாக மாநில கட்சியின் ஒரு அங்கீகாரம். உடனே சீமான் சொல்கிறார், நாங்கள் ஒரு என்ன பண்ணுங்க போய் சவால் விடுகிறேன்றாரு. ஏதோ இண்டிகேஷன் வந்துருச்சு, உன்னை ஜெயிக்க வைக்கிறத தகவல் கொடுத்துட்டாங்க. ரைட், அது வரப்போகுது. அதைத்தான் நான் சொல்கிறேன்.
ஸ்டாலின் அவர்களே வந்து சமீபத்தில் சொல்லியிருந்தாரு, ஒரு லட்சம் போராட்டங்கள் வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு லட்சம் பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் தீர்த்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்கிறாரு.
ஆமாம் சார், அது என்னன்னா அதைத்தான் நான் சொல்கிறேன். அவர் மனநிலை இழந்தவருக்கு இது ஒரு உதாரணம். பயங்கரமாக பசி இருக்குது, ஒரு அண்டா சோறு கொடுத்தா கூட தின்னுபடுவேன். அண்டா சோறு திம்பாரா சார்? அது மாதிரி கேட்குறாரு. அதுதான் அவருடைய மூளை, அதுதான் அவருடைய அறிவு, அதுதான் அவருடைய ஐக்கியூ. இவரை நீங்கள் வந்து தலைவர்னு சொல்கிறீங்க. ஒரு உதாரணத்துக்கு சொன்னாக்கா லட்சக்கண கோடிக்கணக்கான பிரச்சனைகள் இருக்கிறது, அதையெல்லாம் தீர்த்து வைக்க வேண்டும். தமிழ்நாட்டில் கோடி பிரச்சனைகள் இருக்குது. இப்படி பேசுகிற ஆளை வந்து தலைவர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. சின்ன பிள்ளைத்தனமான கே கேள்வியை தான் நான் பார்க்குறேன். உங்களுக்கு அது மிகப்பெரிய கேள்வியாக தெரியுது. அந்த அளவுக்கு அவர் மேலே உங்களுக்கு ஒரு காதல் இல்லை.
அதுதான் இல்லை.
இல்லை கேட்குறேன், உங்களுக்கே புரியல. லட்சக்கணக்கான பிரச்சனைகள் இருக்குது, இதவா ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக சொல்கிறது. லட்சக்கணக்கான பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான் அவருடைய அறிவு, அவ்வளோதான் அவருடைய நாலேஜ், அவ்வளோதான் அவருடைய ஐக்கியூ.
அவரை வந்து தலைவர்னு தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறீங்க. நான் தான் சொல்கிறேனே, அவர் மனநிலை சரியா இல்லை, இந்த மாதிரியெல்லாம் உளர்றாரு. அவரை கூட்டிகிட்டு போய் காட்டுங்க. அவங்க குடும்பத்துக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த அந்த கட்டிக்கிட்டு அந்த பொண்ணு வந்து, இந்த பொண்ணுடைய உறவுக்காரர்கள்லாம் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க. கயல்விழி என்னுடைய இன்னொரு குடும்பமெல்லாம் எங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, தெரிஞ்சவங்க. அதனால் சொல்கிறேன், கொஞ்சம் பாருமா, சரியா இல்லை, டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போ.
சரி பார்ப்போம் சார். உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.